நாடு முழுவதும் தெருநாய்கள் மற்றும் வளர்ப்பு நாய்களால் மனிதர்கள் நாய்க்கடிக்கு உள்ளாகும் சம்பவங்கள் அதிகரித்து வருகிறது. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. நாடு முழுவதும் தெருநாய்களை கட்டுப்படுத்த பல்வேறு உத்தரவுகளை உச்சநீதிமன்றம் பிறப்பித்துள்ள நிலையில் அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக சிறுவர்களை தெருநாய்கள் துரத்தி துரத்தி கடிக்கும் காட்சிகள் அவ்வப்போது வெளியாகி வைரலாகி வருகிறது. இந்நிலையில் தெலுங்கானாவில் நான்கு வயது சிறுவன் தெருநாய்க்கடியால் ரேபிஸ் தொற்று ஏற்பட்டு உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தெலுங்கானாவில் உள்ள துங்குரு கிராமத்தைச் சேர்ந்த ரிசித் என்ற நான்கு வயது சிறுவனை இரண்டு மாதங்களுக்கு முன் வெறிநாய் ஒன்று கடித்துள்ளது. நாயின் பிடியிலிருந்து தப்பி சிறுவன் ஓட முயன்ற நிலையில் கழிவுநீர் கால்வாயில் தவறி விழுந்த சிறுவனுக்கு காயங்கள் ஏற்பட்டது. நாய் கடிக்கவில்லை என நினைத்துக் கொண்ட சிறுவனின் பெற்றோர்கள் நாய்க்கடிக்கு சிகிச்சை அளிக்காமல் கீழே விழுந்ததால் ஏற்பட்ட காயங்களுக்கு மட்டும் சிகிச்சை அளித்துள்ளனர். இந்நிலையில் சமீபத்தில் மழையில் சிறுவன் நனைந்த போது சிறுவனின் உடல் மொழியில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து சிறுவனை பரிசோதித்த நிலையில் ரேபிஸ் நோய் பாதிப்பு ஏற்பட்டிருந்தது தெரியவந்தது. இந்நிலையில் சிகிச்சையில் இருந்த சிறுவன் ரிசித் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்நிலையில் தமிழ்நாட்டிலும் நேற்று தெருநாய்களால் நான்கு வயது சிறுமியின் உயிர் பலியானது. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே சிறுமி அனாமிகா தனது தந்தையுடன் பைக்கில் சென்று கொண்டிருந்த பொழுது நாய் குறுக்கே வந்து விபத்துக்குள்ளானது. படுகாயமடைந்த சிறுமி வேலூர் சி எம் சி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிர் பிரிந்தது. இந்த சம்பவம் குறித்து ஆரணி கிராமிய காவல் நிலைய போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தமிழ்நாட்டில் தெருநாய்களால் ஏற்படும் ஆபத்துகள் ஒரு முக்கிய பிரச்சனையாக உள்ளது. இது பொதுமக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் விபத்துகள் காரணமாக உச்சநீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. தெருநாய்களை கட்டுப்படுத்துவது தொடர்பாக, குறிப்பாக நாய்க்கடி மற்றும் அது தொடர்பான மரணங்களை தடுக்கும் வகையில் உச்சநீதிமன்றம் புதிய விதிகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக மதுரை உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கை உச்சநீதிமன்றத்திற்கு மாற்றி இந்த தேசிய பிரச்சினையை கையாளுமாறு அறிவுறுத்தியுள்ளது.